அருள்மிகு பச்சைமலை என வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM எழுநூற்று முப்பத்தி ஆறு அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தனிமையில், நோயில், வலியில் துடித்து கொண்டிருந்த ஸ்ரீ ஸ்தாபகர்களின் அகக்கண்களை திறந்து கொண்டு அந்த கனவு விரிந்தது. மிக நீண்டு விரிந்திருக்கக்கூடிய ஆகாய பெருவெளியில் பெருவெளிச்சம் ஒன்று பரவுவதை ஸ்தாபகர் தனது கனவிலே காணத் தொடங்குகிறார். அந்த ஆகாய பெருவெளியிலிருந்து பல நிறங்களில் வண்ணங்களாக ஒளிக்கற்றைகள் பாய்ந்தோடி கொண்டிருக்க, நீல நிறம் பொருந்திய ஒரு ஒளியானது வானத்திலிருந்து வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து விசாலமான நாம் எல்லை கண்டறிய முடியாத ஏதோ ஒரு இடத்திலிருந்து இறங்கி வர, அங்கிருந்து ஒரு தேவமங்கை தனது கை குழந்தையோடு வெளிப்படுகிறாள். கனிந்த முகமும் ஆறுதலை கண்ட மாத்திரத்திலேயே தரக்கூடிய அற்புதமான ஞானம் ததும்பும் வதனமும் பொருந்திய அந்த தெய்வத்தாய் அவளது கைகளில் மகிழ்ச்சியை எப்பொழுதும் தூண்டக்கூடியவராய் இருக்கக்கூடிய ஒரு அழகிய குழந்தை. அந்த குழந்தை அவரை நோக்கி கையசைப்பதையும் காண்கிறார். மெல்ல மெல்ல அந்த ஒளியினோடு கூடி அந்த தெய்வத்தாய் அவரது தேகத்தின் அருகே வருவதையும் காண்கிறார். அவரது உடலிருந்து பெருகிய அந்த தெய்வத்தாயின் உடலிருந்து பெருகிய ஞான வெளிச்சம், ஆன்மீக வெளிச்சம், தெய்வ வெளிச்சம் அவரை சுற்றி பரவுவதைக் கண்டு சிலிர்த்து போய் அந்த கனவின் ஆனந்தத்தின் உச்சத்தில் லயித்து போய் ஸ்தாபகர்கள் ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்லுகின்றார். இந்த கனவு முடிகின்றது. விடிந்த காலை பொழுதில் தன்னை யாரும் எழுப்புவதற்கில்லாமல் மிக நீண்ட நேரத்திற்கு பிறகு விழித்தெழுகின்ற ஸ்தாபகரின் தலையணை முழுவதும் இரத்தமும் சீழும் வழிந்து கிடப்பதை அவர் பார்க்கிறார். பயந்து போகிறார். என்னவாயிற்று எனக்கு? ஆனால் தலையில் வலி குறைந்திருக்கிறது, காதில் வலி குறைந்திருக்கிறது, உடலில் புது தெம்பு ஏற்பட்டிருக்கிறது. இது என்னவாக இருக்கும்? தனது காதை தடவி பார்க்கின்ற போது தெரிகின்ற போது இரத்தமும் சலமும் அவரது காதுகளுக்குள்ளாக பெருகியிருந்த பெரிய கட்டியிலிருந்து தானாக உடைந்து வெளிப்பட்டு வெளியேறியிருந்தது. எந்த ஒரு மருந்தும் இடவில்லை, வைத்தியத்திற்கான எந்த வழியும் செய்யவில்லை. இது எப்படி நடந்தது? ஒருவேளை பெரிய கட்டியாக மாறி நமக்கு காது கேளாமலே போய்விடுமோ என்று நினைத்திருக்கக்கூடிய இடத்தில் இந்த அற்புதம் எப்படி நடந்தது என்று அவர் சிந்திக்க தொடங்கினார். அவருக்கு மதங்களை தாண்டிய தெய்வீகத்தின் உன்னதம் மெல்ல புரிய தொடங்கிற்று.
மீண்டும் பல கனவுகள், பல அனுபவங்கள் அவரது வாழ்நாளில். அவருக்கு மட்டும்தானா? எங்கள் அருமை தாயார் குருமாதா அன்பு சகோதரி சகுந்தலாதேவி தாயாரின் வாழ்க்கையிலும் அநேகம் கனவுகளின் மூலமாக கூட, இந்த கனவு என்றாலே பலருக்கும் மனதில் நம் எண்ணங்களின் கொந்தளிப்பில் தோன்றுவைதான் கனவுகள் என்று இந்த மனோதத்துவியலாளர்கள் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து போகக்கூடும். நன்றாக நினைத்து பாருங்கள். பல விஞ்ஞானிகள் கூட கனவில் காணுகின்ற பல விஷயங்களை கொண்டு உலகம் இயக்கின்ற அற்புத கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதை அறிகிறோம். ஆழ்ந்த சிந்தனை இன்றெல்லாம் மேல்மனம், உள்மனம், ஆழ்மனம் என்றெல்லாம் மனவு தத்துவத்தில் பிரித்து கொண்டு சொல்லுவதை நமது வழிபாட்டு முறைகளில், நமது ஆன்மீக வழிமுறைகளை மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று ஏற்கனவே பிரித்து சொல்லிவிட்டார்கள். இங்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேதனை என்னவென்று தெரியுமா? மாற்று சமயங்களாயிருக்கக்கூடிய கிறிஸ்துவத்தை முறையாக போதிப்பதற்கு, பாடம் சொல் பாடத்தை போல் கற்றுக் கொடுப்பதற்கு, கூடவே இருந்து சரிதவர்களை திருத்தி கொடுப்பதற்கு இங்கு பல போதகர்கள் இருக்கிறார்கள். அது மிகுந்த ஒத்துழைப்போடும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கும் அவ்விதமே. அவர்களுடைய மறையான திருக்குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு, அரபி மொழியில் அந்த திருக்குர்ஆனை சரியாக ஓதுவதற்கு பல விதங்களும் அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு அர்ப்பணிப்போடு கூடிய பல குருநாதர்களும் இருக்கிறார்கள். ஏனென மற்றபடி நமது சமயத்தில் அப்படியெல்லாம் இல்லையா? உங்களிடம் கூட தானே வேத பாடசாலை இருக்கிறது, எத்தனையோ ஆன்மீக பேச்சாளர்கள் இருக்கிறார்கள், தபசிகள், மகான்களுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள் உங்களிடம் இருக்கின்றன. அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள முடியாதா என்று கேட்கலாம். ஆனால் இந்து சமய மக்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அலட்சியம். அதே சமயத்தில் இன்னொரு பிரச்சனையும் இருக்கிறது. எனது வாய்ப்பினை இன்னொருவன் தட்டி பறித்து விட்டான் என்று சொல்வதாகும். அது சாதி சமய ஏற்றத்தாழ்வுகளின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட சமயத்தவர் குறிப்பிட்ட சமயத்த குறிப்பிட்ட பிரிவினர் குறிப்பிட்ட பிரிவினரை தாழ்த்தியும் உயர்த்தியும் வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு வாதத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த சமயத்தை சாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நன்றாக உற்று நோக்கினால் எந்த சமய பிரிவினரை நாம் மிக தாழ்வானவராக கருதுகிறோம் என்று நினைக்கிறோமோ அந்த பிரிவிலிருந்து உயர்ந்த பிரிவென்று நாம் கருதி கொண்டிருக்கின்றவர் வரைக்கும் இந்த சமயத்தில் இல்லாத மகான்களோ யோகிகளோ இல்லை. அவர்களது வாழ்க்கை வரலாற்று எல்லாவற்றையும் முழுதாக படித்து நாம் புரிந்து கொள்வது என்பது நமக்கு சாத்தியம் இல்லைதான். ஆனால் அந்தந்த குடும்பத்து பெரியவர்களாவது சிறிதளவாவது தங்களுக்கு தெரிந்த அளவாவது இந்த குழந்தைகளுக்கு கற்பித்தாக வேண்டிய கட்டாயத்தில் இந்த இந்து சமயத்தவர் இருக்கிறீர்கள்.
ஏனென்றால் எங்களுக்கும் அப்படித்தான். எங்கள் பெரியவர்கள் எங்களுக்கு பல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு விதத்திலும் ஒருபோதும் பிற சமயங்களை சாடவோ வெறுக்கவோ சொல்லிக் கொடுக்கவில்லை அவர்கள். எங்கள் இளம் பிராயங்களில் உடல்நிலையால் பாதிக்கப்பட்டிருந்த எனது சகோதரனை அழைத்து கொண்டு நானே மசூதிக்கு சென்று அங்கு தொழுகை முடித்து வருகின்ற பெரியவர்களிடம் ஓதி வரும்போது கேட்டிருக்கிறேன். அப்பொழுது உடல் சுகமடைவதையும் பார்த்திருக்கிறேன். மாரியம்மன் கோயில்களில் வேப்பிலை அடிப்பதையும் எனது தந்தையாரே எங்கள் குலதெய்வத்தினை கொண்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பல குடும்பத்தினவரின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து அவர்களுக்கு மந்திரித்து விபூதி கொடுத்து வேப்பிலை அடித்து சரி செய்ததையும் நான் கண்களால் பார்த்திருக்கிறேன், அனுபவித்திருக்கிறேன். எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு சென்று ஜாதி சமய வேறுபாடில்லாமல் அனைவரும் அந்த தெய்வத்தை வழிபட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி மனமுருக பிரார்த்தனை செய்துவிட்டு வந்திருக்கிறோம். ஒரு வருடத்தில் முழுமையாக இந்த மூன்று தலங்கள் ஹிந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய சமய சன்னதிகளை தரிசிக்காமல் எங்கள் வருடம் பூர்த்தியானதே இல்லை. ஆனால் இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயத்தை பாருங்கள். இந்த இணையம் என்பது மனிதர்களுக்கு அறிவை பெருக்க வேண்டிய இடத்தை தாண்டி இடையூறுகளை, பலவிதமான இணக்கமற்ற சூழ்நிலைகளை, தவறான தகவல்களை, மத, ஜாதி, சமய, மனித வெறுப்புகளை, காண்பதற்கும் கேட்பதற்கும் அருவருக்கத்தக்க கூடிய விஷயங்களை, இளைய தலைமுறையினர் தப்பித்தவறு கூட சென்றுவிடக்கூடாத போதை போன்ற விஷயங்களை, தவறான காட்சிகளை அவர்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. நாம் அதை விட்டுவிட்டு உலகத்தை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நமது காலுக்கு கீழே, நமது வீட்டுக்குள்ளே நடக்கின்ற இந்த அவலங்களை ஒரு சிறிதும் சரி செய்து கொள்ளாமல் நீங்கள் சமுதாயத்தை திருத்திவிடவே முடியாது. ஸ்ரீகுரு சிவச்சந்திர சுவாமிஜி போன்ற குருநாதர்கள் இந்த உலகத்தில் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய பணிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனாலும் அவர்களை தேடி வந்து ஏதோ எங்களுடைய வியாதி சரியானால் போதும், எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லிக் கொடுத்தால் போதும், எங்களுடைய பிரச்சனை இப்போதைக்கு தீர்ந்து எங்களுக்கு பொருளாதார நிலையில் உயர்வு ஏற்பட்டால் போதும் என்று வருகின்றவர்கள்தான் தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறீர்கள். ஞானம், சுத்த ஞானம், மனப்பக்குவம், தெய்வத்தினை பற்றின சரியான அணுகுமுறை, இந்த சமய அரசியலை தாண்டிய உண்மையான தெய்வீகத்தினை பற்றிய அடிப்படை புரிதல், இறைவனின் நெருக்கம், அவனது ஆசியை பெறத்தக்க அற்புதமான பல கோடி வழிகள். நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், பல கோடி வழிகள். ஏதோ குறிப்பிட்ட மதத்தில் குறிப்பிட்ட சடங்கில் தான் இறைவனை அடைய முடியும் என்பது நமது தவறான புரிதல் மட்டுமே. அப்படியாக அவர் கண்டுபிடித்த பற்பல கோடி வழிகளையும் ஒன்று சேர்த்து காலம் என்னும் பெருவழியில் இணைத்து விட்டார்கள் அவர்கள். அந்த காலம் என்கின்ற தத்துவமே MAHAAYUGAM எழுநூத்தி முப்பத்தி ஆறு என்கின்ற அவர்களுக்கு அருளப்பட்டது. அந்த MAHAAYUGAM எழுநூத்தி முப்பத்தி ஆறு என்கிற தத்துவத்தை பற்றி ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி சொல்லுகின்ற பொழுது, இந்த உலகத்தில் எதுகாலம் தோன்றியிருக்கக்கூடிய சகல விதமான சமயங்களையும் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் தனக்குள்ளே அடக்கி ஆண்டு கொண்டிருக்கின்ற காலமே MAHAAYUGAM, அதன் எண் ஏழு மூன்று ஆறு என்பதாகும் என்று சொல்லுவார்.
இது கேட்பதற்கு ஏதோ கவர்ச்சியான ஒரு வ வசனத்தை போல இருக்கலாம். இப்போது சொல்லப்போனால் பஞ்ச் டயலாக் போல இருக்கிறது என்று கூட நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் நன்றாக ஆழ்ந்து சிந்தித்தால் உண்மை அதுவாகத்தான் இருக்கும். இந்த உலகத்தின் பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியமோ கிறிஸ்தவமோ ஹிந்து சமயமோ ஜைன பௌத்த சமயங்களோ மற்றும் நமக்கு தெரிந்தும் தெரியாதிருக்கக்கூடிய பற்பல சமயங்கள் எதுவாக இருந்தாலும் இவை தொடங்கிய காலகட்டத்தின் உண்மை யதார்த்த நிலைமையை அறிந்தவர்கள் எவர் இருக்கிறார்கள்? ஏதோ அப்போதிருந்த பெரியவர்கள் எழுதி கொடுத்த நூற்களை, புத்தகங்களை, மகான்களின் வாக்கியங்களை கட்டிக்கொண்டு இதுதான் எனது சமயம் என்று நாம் நமக்குள்ளே சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்தோ பரிதாபம்! ஒருவரும் நமது முந்தைய மூதாதையர்கள் கண்டறிந்த அந்த ஆத்ம அனுபூதியை அடைந்தோமா என்றால் இல்லவே இல்லை. ஆனால் போலித்தனமாக நான் ஆத்ம அனுபூதியை அடைந்து விட்டேன் என்றும் மற்றவர்களுக்கு நான் குருநாதன், நான் தலைவன், எனக்கு கீழே ஒரு கும்பல், நான் சொல்வதை அவர்கள் கேட்க வேண்டும், எதிர்கும்பலை தாக்குங்கள், வெட்டுங்கள், வாதம் செய்யுங்கள், வெறுத்து ஒதுக்குங்கள், நமது சமயம் சிறந்தது என்றெல்லாம் வாதிட்டு கொண்டு எவ்வளவு கீழ்த்தரமாக இந்த உலகத்தை இழுத்து சென்று கொண்டிருக்கிறோம். மந்திரகிரி மகாயக மலைக்கோவில் வருகின்ற அன்பர்கள் சமய பேதமற்றவர்கள். அன்னையின் அன்புக்கு அடிபணிகின்ற அனைவருக்கும் அன்னை அருளாசி செய்யவே செய்கின்றார். இது இப்படி இருக்க ஒரு இஸ்லாமிய சகோதரனின் வாழ்வில் நடந்த அற்புதமும் நமது மந்திரமலையில் மிகப்பெரிய அனுபவ காட்சியாக இருக்கின்றது. இன்றைக்கும் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே சமயங்களில் வித்தியாசமில்லை மக்களே. இறைவனின் சாநித்தியம், தெய்வீக அனுபூதி யாருக்கு கிட்டப்போகின்றது என்பதுதான் பிரச்சனை. நாம் சிந்திக்க வேண்டியது தெய்வீக சாநித்தியத்தை நாம் வாழ்வில் எப்படி பெறுவது? அற்பத்தனமான நமது சொந்த சுயலாபங்கள், லாப நஷ்டங்கள், கணக்குகள், பாவ புண்ணியங்கள், இன்ப துன்பங்கள் இவற்றுக்குள்ளே மனதை அடைபடுவதை விட்டுத்து ஒரு அரை மணி நேரமாவது இறைவனிடம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை ஆயிரம் வழிபாட்டுத் தலங்கள் இந்த இந்திய தேசத்திலும் உலகம் முழுவதும் இருக்கின்றன. ஆனால் அந்த வழிபாட்டுத் தலங்களை நாம் எப்படி வைத்திருக்கிறோம், எவ்வாறு நடத்துகிறோம், இதையெல்லாம் நாம் உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. ஏன் எங்களது மந்திரகிரி மகாயுக மலைக்கு நாங்கள் இல்லாத பொழுது வருகின்ற அல்லது இருக்கின்ற போதே வருகின்ற ஒரு சிலர் எவ்வளவு தவறாக இந்த மந்திரமலையை நடந்து கொள்கிறார்கள். இது ஏதோ பொழுதுபோக்கும் தலம் போலவும் உடற்பயிற்சி கூடத்திற்கான இடத்தை போலவும் பாடுபட்டு மந்திரமலைக்கு வருகின்ற பக்தர்கள், அன்னையை காண வேண்டும் என்று வரக்கூடிய பக்தர்கள் சிறிது சிரமமில்லாமலாவது வரட்டும் என்று எங்களுடைய ஆதங்கத்தினால் உருவாக்கப்பட்ட ஆலய திருப்படிகளை, ஆலய சன்னிதான பீடங்களில் சுற்றி அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், ஆலய மேடைகளில் சிறிதும் மரியாதையின்றி நடந்து கொள்கிறார்கள். நமது சமயத்திற்கென்று சில பண்பாடுகள் உண்டு. செருப்பு அணிந்து கொண்டு ஆலய பிரவேசம் செய்வது நமக்கு வழக்கமில்லை. அது இந்து சமய பழக்கம் என்றாலும் சரி, தமிழர் சமய பழக்கம் என்றாலும் சரி, எந்த விதத்திலும் செருப்பு அணிந்து கொண்டு செல்வது தவறு என்று கூட இப்போது இருக்கக்கூடியவர்களுக்கு புரியவில்லை. படித்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள், சற்று பணம் படைத்தவர்கள், அறியாமையின் உச்சத்தில் மிதப்பவர்கள், ஆணவத்தின் எல்லையில் கிடப்பவர்கள், இவர்களெல்லாம் தங்கள் இஷ்டம் போல் இந்த உலகத்தை நாம் அனுபவித்து தீர்த்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உடலின் பலமும் பணத்தின் செருக்கும் அறிவின் உச்சம் என்று நினைத்துக் கொள்ளுகின்ற அறியாமைக்காரர்களும் செய்வர்கள் நினைத்து ஆதிசங்கரர் அன்றே பாடி வைத்து விட்டு போய்விட்டார். நகி நகி ரக்ஷதி யவ்வன கர்வம் என்கிறார் அவர். இல்லை இல்லை, உங்களை உங்கள் இளமையின் வேகம், உங்கள் இளமையின் பலம், இந்த கர்வம் உங்களை காப்பாற்றப் போவதில்லை என்கிறார் தனது பஜகோவிந்தத்தில். இதுதான் எல்லா சமயங்களிலுமே சொல்லப்பட்டிருக்கிறது. உடல் வலிமையுள்ள ஒருவன் மற்றொருவனை துன்புறுத்தினால் வலிமையற்ற ஒருவன் என்ன செய்வான்? அந்த வலிமையற்ற ஒருவனுக்காக இறைவன் இறங்கி வருவான் என்கிறது எல்லா வேதங்களும். அப்படியும் எங்களுடைய ஸ்தாபகருடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய வாழ்க்கையிலும் பல சம்பவங்கள் நடந்தேறின. அந்த அனுபவங்கள் தந்த உற்சாகத்திலும் அந்த உண்மையை புரிந்து கொண்ட ஆனந்தத்திலும் தான் உங்களிடம் இந்த உரைகளை நாம் நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் காளி, ஜெய் காளி.